என்னை விட்டுடு. நீ யாரு? என்னை போக விடு. நான் உனக்கு என்ன தொந்தரவு பண்ணேன்? பணம் பணம் வேணுமா உனக்கு? என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. நான் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். நீ என்னை எதுவும் பண்ணிடாத, ப்ளீஸ்.
அந்த பயங்கரமான இருட்டுல இருந்து ஒரு ஆளு வெளியே வந்தான். ஒரு கேமராவை செட்டப் பண்ணி அவன் ராஜுக்கு முன்னாடி வந்து உக்காந்தான்.
ரகு, இல்லை இல்லை இல்லை. இப்போ ஆரம்பிக்க போகுது மரண ரிப்போர்ட்டிங். நீ தான் இறந்து போயிட்டல்ல, அப்புறம் இங்கே எப்படி? கேள்வியை நான் தான் கேட்பேன், நீ இல்லை. நான் ரிப்போர்ட்டர் ரகு. என்னோட கடைசி ரிப்போர்ட்டிங் பயணத்தில் கேமராமேன் ராஜ் கூட சில கேள்விகளோட வந்திருக்கேன். இல்லை, என்னை விட்டுடுப்பா. நான் உன்னோட அண்ணன் தானே. நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். சரி, முதல் கேள்வி, துரோகம் பண்ணுறதுக்கு எப்போ ஆரம்பிச்ச? அப்புறம் எனக்கு துரோகம் பண்ணதால் உனக்கு என்னெல்லாம் கிடைச்சது? அதாவது நீ அந்த அரசியல்வாதியை பற்றி ரிப்போர்ட்டிங் பண்ண ஆரம்பிச்சல்ல, அப்போலேருந்து விக்ரம், அப்புறம் முக்கியமாக வன்ஷிகா, அவங்க ரெண்டு பேருக்கு தான் இதில் சம்மந்தம் இருக்குது. நான் என்ன பண்ணுறது? நானும் அவங்களுக்கு துணையாக இருந்துட்டேன். எதுக்கு சிரிக்கிற? எனக்கு பயமாக இருக்கு ரகு, ப்ளீஸ் என்னை விட்டுடுப்பா. துரோகம் பண்ணுறது தப்பு இல்லை, பாவம். பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. எந்த கேமராவோட நீ உன் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தியோ அதே கேமராவில் தான் உன்னோட கடைசி மூச்சு இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரிப்போர்ட்டரும் நான் தான், ஜட்ஜும் நான் தான். அப்புறம் நான் தான் உன்னோட உயிரை எடுக்க போகிற மரணம்.
இப்படி சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டர் ராஜ் மேல பெட்ரோலை தெளிச்சான்.
இல்லை இல்லை இல்லை, என்னை கொல்லணும்னாலும் கொன்னுடு, ஆனால் இப்படி துடி துடிக்க வைக்காத, என்னை விட்டுடு. இந்த உலகத்தில் நியாயம் கிடைக்கிறதே இல்லை, அதை எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு. நான் இறந்ததுக்கு அப்புறமாவது அதை எடுத்துக்கலாம்ல.
ரகு ஒரு மேட்சஸை எடுத்தான், அதை பத்த வச்சான். அப்புறம் ராஜ் மேல நெருப்பு வச்சான். ரகுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த அநியாயத்திற்கான நெருப்பு அது இப்போ அவனோட ஆத்மா ரூபத்துல வந்து பழி வாங்கிக்கிட்டே இருக்கு. நியாயத்துக்காகவும் ஏமாற்றத்துக்காகவும் பழி வாங்குற நெருப்பு தான் இது. அதுல இப்ப ராஜ் எரிஞ்சுக்கிட்டே இருக்கான்.
நரகத்தில் எனக்காக காத்துக்கிட்டுரு. உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக பூலோகத்திலிருந்து பாதாள லோகம் வரைக்கும் எல்லாத்தையும், அதாவது அநியாயத்தை அழிக்க போகிறேன்.
அடுத்த ரிப்போர்ட்டிங்க்கு ரெடியா இருங்க. சுடுகாட்டில் இருந்து ரிப்போர்ட்டர் ரகு.
கடைசி மூச்சை விடுற சமயத்துல அவன் அந்த நாளை நினைச்சு பார்த்தான். நியாயத்தை பத்தி பேசிட்டு இருந்த ரகுவுக்கு ஏமாற்றத்தை கொடுத்த அந்த நாளை பத்தி. ரகுவும் அவனோட டீமும் இன்னைக்கு அவனுடைய ரூம்ல அவங்களோட ஒரு கேஸ பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ரகு, ஒரு தடவை யோசிச்சுக்கோ. இந்த ராஜ்வீர் ரொம்ப பெரிய அரசியல்வாதி. ஒரு வேளை மாட்டிக்கிட்டோன்னா அவன் நம்ம உயிரையே எடுத்துருவான். நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, இந்த வழி முழுக்க தடைகள் தான் இருக்கும். நாம் உண்மையான ரிப்போர்ட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்க தானே செய்யும். ஒருவேளை உனக்கு பயமாக இருந்துச்சுன்னா நீ இதிலேருந்து விலகிடு. ஆனால் நான் இதிலேருந்து விலக மாட்டேன். அப்புறம் இன்னைக்கு ராத்திரி அந்த ராஜ்வீரோட ஆளுங்க கடத்தல் பண்ணுறத நான் அம்பலப்படுத்தியே தீருவேன். இன்னைக்கு நைட்டு அவனோட ஒரு கண்டெய்னர் இங்கே வரப்போகுது. Information confirm. நான் எந்த சூழ்நிலையிலையும் உன் கூடவே இருப்பேன் ரகு.
நாலு பேருக்குள்ள ஆலோசனை பண்ணிக்கிட்டாங்க. ராஜும் விக்ரமும் ரூமை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா வன்ஷிகா பின்னாடி அதே இடத்துல நின்னா. அப்புறம் ரகு கிட்ட அவ சொன்னா, ரகு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் விரும்புறேன்.
வன்ஷிகா, நீ இந்த ஒரே விஷயத்தை எத்தனை தடவை சொல்லிட்டேன்னு தெரியுமா? நானும் உன்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு ஒரே ஒரு காதலி தான் இருக்கா, அது என்னோட வேலை. ஆனால் நீ என்னோட ஃப்ரெண்டு.
எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்கிற, என் மேல உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? ஓகே, இனிமே நானும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். வன்ஷிகா அங்கேருந்து கோவப்பட்டு வெளியில போனா. இப்போ அந்த நேரம் வந்துடுச்சு. அதாவது ரகுவோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் வரப்போகுது.
நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரிப்போர்ட்டர் ரகுவோட வணக்கங்கள். இந்த நாட்டை சில மந்திரிகள் ரொம்ப மோசமாக அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை மொத்தமாக விற்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே ராஜ்வீர் மாதிரி அந்த அரசியல்வாதி மனிதர்களை கடத்திக்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, இப்போ நீங்களே ஒரு முடிவெடுங்க. இந்த ஆள் வெளியே தான் இருக்கணுமா இல்லை ஜெயிலில் இருக்கணுமா?
ராஜ் கேமராவை கண்டெய்னர் பக்கம் திருப்பினான். அப்புறம் எல்லா விஷயங்களையும் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சான். அங்க பாருங்க ராஜ்வீர், அங்க ஒரு ரிப்போர்ட்டர் இருக்கான். அவன் தன்னைத்தானே நியாயத்தோட பிரதிநிதி நினைச்சிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா, அவன்தானா இது? Thank you Vanshika, எனக்கு முன்னாடியே தெரியும் நான் உன் மேலே தாராளமாக நம்பிக்கை வைக்கலான்னு. இனிமே நீ உன் வாழ்க்கையில் எப்பவும் நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம்.
வன்ஷிகாவை அங்க பார்த்ததும் ரகுவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு.
இங்கே இங்கே என்ன நடக்குது?
அப்பதான் ராஜ்வீரும் அவனுடைய ரவுடிகளும் ரகுக்கு முன்னாடி வந்து நின்னாங்க.
உங்களால் என்ன எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் வன்ஷிகா, நீ நீ பண்ண இந்த துரோகத்தால் நான் எதையுமே இழக்க போகிறதில்ல. இதனால உன்னோட கேரக்டரையும் அப்புறம் உன்னோட குணத்தையும் இப்போ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இது லைவ் ஸ்ட்ரீமில் இருக்கு. சிப்பை என்கிட்ட கொடு.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க? எந்த சிப்?
இந்தாங்க சிப். இவ்வளோ நேரம் நான் ரெக்கார்ட் பண்ணது எல்லாமே இப்போ இதுக்குள்ளே தான் இருக்குது.
ராஜ், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? நம்ம நியாயத்துக்காக தானே ஒன்று சேர்ந்தோம்.
நியாயமா பாஸ்? நியாயம்னு எதுவுமே கிடையாது. பணமும் பவரும் தான் இங்கே பேசும்.
ஆனா அதுக்குள்ள விக்ரம் அவனுக்கு பின்னாடி முதுகுல கத்திய சொருகினான்.
விக்ரம், நீயுமா? ஆ, நானும் தான். தேவையில்லாமல் சாகரத்துக்கு நான் விரும்பலை. உன்னையும் எங்கள் திட்டத்தில் சேர்த்துக்கலான்னு யோசித்தேன். ஆனால் நீ என்னன்னா எப்போ பாரு நியாயம் நியாயம்னு பேசுகிற. நாங்கள் சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிற.
அவங்க எல்லாருமா சிரிச்சாங்க. அப்புறம் அவனை அங்க விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்பதான் மழை பெய்ய ஆரம்பிச்சது. எப்படி இருந்ததுன்னா, அதே மழையில ரகுவோட இறந்து போன சரீரம் தான் சம்பந்தப்பட்டவங்க ஏமாத்துனதை நினைச்சு அழற மாதிரி தெரிஞ்சது. வன்ஷிகா ராஜ்வீர் கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தா. ராஜ்வீர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவன் நம்மளையும் கொன்னுடுவான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீயே உன்னை கவனமாக பார்த்துக்கோ. எனக்கு மட்டும் ஏதாவது கெட்ட பேர் வந்துச்சுன்னா அப்புறம் மொத்த பார்ட்டியும் நாசமாயிடும். ஃபோனை வை. அப்புறம் மறுபடியும் என்ன தொந்தரவு பண்ணாத. அப்புறம் திரும்பவும் எனக்கு கால் பண்ணாத. நீ என்ன என்ன கேட்டால் அவனுக்கு துரோகம் பண்ண? ஃபோனை வை.
ராஜ்வீர், நான் சொல்றத கேளு. அப்புறம் வன்ஷிகா ரொம்ப பயத்தோட அதே அறையில உட்கார்ந்திருந்தா. அப்புறம் தனக்கு தானே புலம்பிக்கிட்டே இருந்தா. ரகு என்ன கொன்னுடுவான். அவன் நிச்சயம் என்ன கொன்னுடுவான். நான் அவனை உயிருக்கு உயிரா விரும்பினேன்ல. இல்ல இல்ல, அவன் நிச்சயம் என்ன கொல்ல மாட்டான். அவன் என்ன கொல்ல மாட்டான்ல. ஆனா நான் தானே அவனை ரொம்ப ஏமாத்திட்டேன். ஆனா தப்பு ரகு மேல தானே. அவன் என்னோட ப்ரொபோசலை மறுத்திருக்க கூடாது. அப்பதான் யாரோ திடீர்னு கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. வன்ஷிகா ரொம்பவே பயந்து போயிட்டா. யாரது? யாரது? ரகு, ரகு, இது நீயா? நான் எதுவும் பண்ணல. என்னோட தப்பு எதுவும் கிடையாது.
அட வன்ஷிகா, நான் தான். சீக்கிரமாக கதவை தர.
விக்ரம், நீயா? இதோ வரேன். வன்ஷிகா கதவை திறந்தா. அப்பதான் திடீர்னு அவங்க வீட்ல கரண்ட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வன்ஷிகாவோட அலறல் சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. திடீர்னு ஒரு பல்ப் எரிஞ்சுது. அப்புறம் அங்க சேர்ல வன்ஷிகா கட்டப்பட்டு இருந்தா. ஒரு ஆளு இருட்டுல கேமராவை செட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அந்த ஆளு வன்ஷிகாவுக்கு முன்னாடி வந்து உக்காந்தான். ரகு,
ஆமாம், நான் தான். அப்புறம் உன்னோட ரெண்டு நண்பர்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் லைவ்ல வர போகிறீங்க. நாட்டு மக்களுக்கு வணக்கம். நான் ரகு, உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக நேராக சுடுகாட்டிலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம லைவ்ல அரசியல்வாதி ரகுவீரை பார்க்க போகிறோம். அப்புறம் ரெண்டு துரோகி நண்பர்களையும் பார்க்க போகிறோம். நீங்களே சொல்லுங்கள், நான் முதல் கேள்வியை யார்கிட்ட கேட்கறது? எங்களை விட்டுடு ரகு. ராஜ்வீர் உனக்கு நிறைய பணம் கொடுப்பாரு. அவர் எங்களுக்கும் கொடுத்தாரு. நாம் இப்போ லைவ்ல இருக்கோம் முட்டாள். பைத்தியக்காரத்தனம் பண்ணாத ராஜ்வீர். உனக்கு பணம் முக்கியமா இல்லை உன் உயிர் முக்கியமா?
இல்ல ரகு, என்னை விட்டுடு. நான் உன்னை உயிருக்கு உயிரா விரும்பினேன். ஆனா நீ என்ன அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்த. அதனால தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். இது ஏன் தப்பு இல்ல, உன்னுடைய தப்பு தான்.
அப்படின்னா நாம் முதல் ரிப்போர்ட்டிங்கை காதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். வன்ஷிகா, முதல் கேள்வி என்னன்னா, அதாவது நீங்கள் அந்த ராஜ்வீர் கூட சேர்ந்து என்னை கொல்றதுக்கான திட்டத்தில் ஒன்றா இருந்தீங்களா?
ஆ ஆனா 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 நான் என்ன பண்றது? எனக்கு நீ மட்டும்தான் தெரிஞ்ச. உன்னை என்னால யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியல.
அப்படின்னா உங்களுக்கு என் மேலே காதல் இல்லை, அது ஒரு பைத்தியக்காரத்தனம் தான். அதாவது நீங்கள் அடம் பிடிக்கிற பொருள் உங்களுக்கு வேணும். நீங்கள் எனக்கு பண்ண துரோகத்தால் எனக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே இழப்பு ஏற்பட்டுடுச்சு. அதாவது நம்ம நாட்டு பொண்ணுங்களை இந்த ராஜ்வீர் கண்டெய்னரில் ஏற்றி வெளிநாட்டுங்களுக்கு வித்துட்டான். அவங்க எல்லாரோட வாழ்க்கை என்ன ஆகிறது?
எனக்கும் மத்தவங்களோட வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்?
எந்த கவலையும் இல்லையா? இப்போ இது ஜட்ஜ்மெண்ட்டுக்கான டைம். தண்டனையாக உங்களுக்கு மரணத்தை கொடுக்க போகிறேன். துடி துடிச்சு நீ சாக போகிற. அதாவது உன்னோட உயிர் உன்னோட உடம்பை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரியறத நீ உணர போற.
ரகு எழுந்து வன்ஷிகாவுக்கு எதையோ கொடுத்தான். நீ நீ என்ன பண்ற? என் உடம்பே அப்படியே எரியற மாதிரி எனக்கு இருக்கு.
உனக்கு நான் ஒரு மாத்திரையை கொடுத்தேன். இப்போ உன்னோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் அழியறது உனக்கு தெரியும். உன்னால் கத்தவும் முடியாது, எதுவும் சொல்லவும் முடியாது. உன்னோட உடம்புல இருந்து உன் உயிர் வெளியே போகிறத நீ நல்லா உணர முடியும்.
இப்ப ரகு விக்ரம் அப்புறம் ராஜ்வீரை பார்த்தான்.
அப்படியெல்லாம் என்ன பார்க்காத. நீ என்ன இந்த மாதிரி எல்லாம் கொல்லாத. இது ரொம்பவே பயங்கர வலியா இருக்கும். என்னை விட்டுடு. இந்த ராஜ்வீர் தான் எனக்கு நிறைய பணத்தை கொடுத்தான். நான் பேராசைப்பட்டுட்டேன் ரகு. நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே, என்னை விட்டுடு. தேவையில்லாமல் வளராத. வன்ஷிகா என்கிட்ட வந்து உன்னை பற்றின விஷயங்களை சொல்ல வந்தா. அப்புறம் இந்த விக்ரமும் வன்ஷிகா பின்னாடியே எப்போ பாரு சுற்றிக்கிட்டே இருந்தான். ஆனால் பணத்துக்கு இவ தான் டிமாண்ட் பண்ணான். என்கிட்டயே டைலாக் சொல்கிறான். ஃப்ரெண்ட்ஷிப்பு எப்பவுமே உண்மையாக இருக்காதான். அப்புறம் என்னை பார்த்து சிரிக்கிறான். சரி நாட்டு மக்களே, நீங்கள் சொல்லுங்கள், நாம் விக்ரம்க்கு இன்னும் நிறைய பணம் கொடுக்கணுமா? ஜனங்க என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணுதுன்னா உனக்கு நிறைய பணம் கொடுக்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எந்த பணம்? எனக்கு பணம்லாம் எதுவும் வேணாம் ரகு.
இல்லை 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 இல்லை. உனக்கு நிறைய பணம் வேணும்ல, இந்தா உனக்காக தங்க குழம்பு என்னோட சார்பா.
அப்பதான் ரகு தங்க குழம்ப விக்ரம் மேல ஊத்தினான்.
சைக்கோ, சைக்கோவாடா நீ? என்னை விட்டுடு, என்ன என்னை விட்டுடு. என்ன இவ்வளோ சுலபமாவா? நீ தான் கடவுளாச்சே. மனுஷங்களோட வாழ்க்கையை பற்றின முடிவை நீ தானே எடுக்கிற. அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிக்கிற நேரத்தில் நீ உன்னையே கடவுள்னு நினச்சிட்டு இருக்கல்ல. வேண்டாம், நான் துடி துடிச்சு சாக மாட்டேன். என்ன போக விடு, நான் அவங்க எல்லாரையும் திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஸோ இந்த ரிப்போர்ட்டர் ரகு இந்த சான்ஸை பயன்படுத்தி ரிப்போர்ட்டிங்கும் பண்ண முடிவும் எடுத்தேன். உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு நேராக சுடுகாட்டில் இருந்து அடுத்து என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்பவும் என் கூடவே இருங்க. <laughs>
சுடுகாட்டின் ரிப்போர்ட்டர் மறுபடியும் நியாயத்துக்காக நிச்சயம் லைவ்ல வருவான்.